என்னது, சமந்தாவுக்கு அக்டோபர் மாதம் திருமணமா? யார் கூடன்னு வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகை சமந்தா தன்னுடைய கணவருடைய பிரிவுக்கு பிறகு தனியா தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சாக்கிங்கிற ஒரு க்ளோத்திங் பிராண்டையும் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அடிக்கடி பெரிய பிரபலங்கள் கூடவும் மருத்துவர்கள் கூடவும் ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பாட்காஸ்டும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே ஆக்டிவா இருக்க சமந்தாவுக்கு இப்போ அக்டோபர் மாதம் திருமணம்னு எல்லாராலையும் சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி சமந்தா சிட்டாடல் அணிபணியுடைய டைரக்டரான ராஜ் நிதில்மோரை கல்யாணம் பண்ணிக்க போறதா பல செய்திகள் வெளியாகிட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா அவங்க எங்க போனாலும் இப்போ ரீசெண்டா அவர் கூட தான் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில சமந்தா ராஜ் நிதில்மோர் தான் டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் கூட வாழ்றதுக்கு மும்பைல வீடெல்லாம் கட்டிட்டாங்கன்னு சில நாட்களுக்கு முன்னாடி கூட பாலிவுட்ல பல செய்திகள் வெளியாச்சு. ஆனா சமந்தா இப்ப வரைக்குமே அவங்களுடைய டேட்டிங் விஷயமா இருக்கட்டும், திருமண விஷயமா இருக்கட்டும், அதெல்லாம் உண்மையா இல்லையான்னு எந்த ஒரு இடத்துலயும் வெளிப்படையா பேசல. இந்த நிலையில ராஜ் நிதில்மோர் மற்றும் சமந்தாவுடைய வெட்டிங் நியூஸ்க்கு ரியாக்ட் பண்ற விதமா ராஜ் நிதில்மோருடைய முன்னாள் மனைவியான ஷியாமலி இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு கோட்டை ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, அழகு எப்பயுமே நிரந்தரமானது கிடையாது, ஒருத்தவங்களுடைய குணம் தான் நிரந்தரமானதுன்னு அவங்க அந்த ஸ்டோரியில போட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து சமந்தா இந்த வெட்டிங் விஷயத்தை பத்தி எந்த ஒரு இடத்துலயுமே பெரிய அளவுல பேசல. இன்னும் சொல்ல போனா அவங்க யாரை டேட் பண்றாங்கன்னு கூட அவங்க சொல்லல. ஆனா சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விருது நிகழ்ச்சியில சமந்தா நீங்க யாரையும் கல்யாணம் பண்ணிக்காதீங்கன்னு அவங்களுடைய ஃபேன்ஸ் கத்தும் பொழுது சமந்தா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கல்யாணம் பண்ணிக்க கூடாதா, அதை மட்டும் நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து சமந்தா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியா தான் இருக்காங்கன்னு பலரும் சொல்லிட்டு வந்த நிலையில சமந்தாவுடைய இந்த கல்யாண விஷயம் இப்போ மக்களிடையில அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்குன்னு தான் சொல்லணும். கூடிய சீக்கிரமே இந்த திருமண விஷயத்தை பத்தி சமந்தாவே விளக்கம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.